வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். கடந்த ஒரு இரண்டு மாத காலமாகவே உங்களுடைய ராசி மேலே தான் செவ்வாய் இருக்கார். ராசி மேலே வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறனால உங்களுடைய மன நிம்மதி வந்து போயிடும். மன நிம்மதி போயிரும்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அப்போ பிரச்சனை வந்து நம்மளை அது வந்து கோபப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்போ அந்த விஷயத்தை நினச்சி நிறைய கோவப்படுவோம். யார் கூட சண்டை போடணும் போல இருக்கும், சண்டையும் வந்துடும். ஒரு சிலருக்கு அந்த ஆத்திரமாக இருக்கும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கவலையாக இருக்கும், என்னடா இப்படி நடந்துருச்சே, நாம் என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பயம் கொடுக்குதில்ல, அந்த பயம் கூட ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி அந்த மனக்கலக்கம், மனசில் அமைதி இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியறது, ஏதோ ஒரு விதத்தில் அந்த மன போராட்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம், இதனால சரியாக தூங்க முடியாமல் இருக்கிறது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் அந்த மனசு வந்து அமைதியாக இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். சிலருக்கெல்லாம் போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து கொடுத்துருவார், காவல்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொடுத்துருவார். அல்லது காவல்துறையில் யாரையாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் போலயே இருக்கும். ஒரு சிலர்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, அல்லது நம்மளை கூட அடுத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு சொத்து சம்மந்தப்பட்ட டென்ஷன்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சொத்து பிரச்சனை வரலாம், அப்படி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்குல்ல, அதில் கூட நமக்கு டென்ஷன் வந்து நிறைய வந்துடும், அந்த கோபதாபம் நிறைய வந்துடும், மனசு அமைதி குறைஞ்சிரும். இந்த வேலையை யார் செய்கிறாருன்னா செவ்வாய் தான் செய்கிறார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காயங்கள் ஏற்படுறது, புண்ணு வர்றது, மெடிக்கல் செலவு வர்றது, இதையும் வந்து செவ்வாய் தான் செய்வார். அப்போ எப்போ நமக்கு ஒரு மனசில் அமைதி வரும், ஒரு நிம்மதி வரும், நல்ல தூக்கம் வரும், இந்த பிரச்சனைகளெல்லாம் விலகும் அப்படின்னா ஐப்பசி மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறமாவே விலகிடும். அதுக்கப்புறம் இவ்வளோ வேகமாக அந்த கிரகம் செயல்படாது, ஏன்னா கிரகம் மாறிடும். அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாங்க. குரு பகவான் வேற உங்களுக்கு பனிரெண்டாவது ராசியில தான் இருக்கார். குரு பகவான் பனிரெண்டாவது ராசியில இருந்தால் ஒரு சிலருக்கு கணவன் மனைவி மூலமாக விரய செலவுகள் வந்து ஏற்படும். ஒரு சிலருக்கு தொழிலின் மூலமாக வந்து விரய செலவுகள் வந்து ஏற்படலாம். அதே மாதிரி இந்த குழந்தைனால செலவாகிறது, கோயில்னால செலவாகிறது, ஒரு சிலருக்கு நகைனால செலவாகிறது, ஒரு சிலருக்கு இந்த கோர்ட்டுனால செலவாகுதுல்ல, அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் கூட அந்த குருனால வந்து கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும்.
சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ரகதியில் தான் இருக்கார். ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் தான் வக்ரம். அது வரைக்கும் தான் நமக்கு அந்த வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் வந்து தடங்களாகும், கைக்கூடி வராது. ஐப்பசி பதினெட்டுக்கு அப்புறம் வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு விஷயமும் வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது வெளிநாட்டில் வேலை வேணும்னாலும் கிடைக்கும், தொழில் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், அல்லது விசா வேணும்னாலும் கிடைக்கும், பிஆர் வேணும்னாலும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தைக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் வந்து தீரும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்குங்க. ராக பொறுத்தளவுக்கு பத்தாவது ராசியில தான் இருக்காரு. அதனால வேலை செய்யறதுல ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்கும். சமீபத்தில் யாருக்காவது உங்களுடைய ராசியில சிலருக்கு வந்து வேலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஒன்று கம்பெனிக்குள்ளேயே மாறி இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனி வந்து நம்ம மாறுறதுக்கான சூழ்நிலைகள் வந்து இருந்திருக்கும். அல்லது ஒரு சிலருக்கு வந்து அந்த வேலைப்பளு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மேல் அதிகாரிகள்னால தொந்தரவு இருக்கும். ஸோ வேலையில் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் தொந்தரவு இருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம சொந்த தொழில் செஞ்சால் கூட அந்த தொழிலை வந்து கரெக்டாக செய்ய விடாது. ஏன்னா பத்தில் ராகு இருக்கிறதே கரெக்டாக செய்ய விடாது. இதில் பத்தாம் அதிபதி வேறு பன்னெண்டில் இருக்கா, இதனால அந்த செய்கிற தொழிலில் வந்து இடைஞ்சல் இருக்கும். அதே மாதிரி அந்த தொழில் வந்து வேகமாக போகாது. முதல்ல இருந்த மாதிரி ஒரு லாபம், முதல்ல இருந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது. அப்போ ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். இந்த பிரச்சனை நமக்கு எப்போ தீரும், தொழில் எப்போ ரொம்ப நல்லா இருக்கும்னா வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வந்துடணும். அதுக்கப்புறமா தான் அந்த தொழில் ஸ்தானத்தில் கிரகங்கள் வந்து இருக்காது. அப்போ தொழில் பாதிப்புகள் வந்து நமக்கு இல்லாமல் தொழில் வந்து ரொம்ப நல்லா வந்து போகுங்க. சிலருக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் ஐப்பசி பத்துலேருந்து இருபதாம் தேதிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். சண்டை சச்சரவு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குங்க. எப்பயோ ஒரு சொத்து வாங்கியிருப்போம், எப்பயோ ஒரு வீடு வாங்கியிருப்போம், அதில் வந்து இப்போ பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இருக்கும். அதாவது எந்த வீட்டில் இருக்கமோ அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நிறைய இடைஞ்சல்கள் வரும். அதை வந்து அந்த கேது பகவான் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். புதனை பொறுத்தளவுக்கு நல்லா தான் இருக்கு. புதன்னால நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. சுக்கிர பகவான் ஆறாவது ராசியில் இருக்கனால ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள் பூரா ரிப்பேர் ஆகும். அது எந்த பொருள்னாலும் சரிதான், லேப்டாப்பு, வேறு desktop computer, cellphone, cooker, mixie எல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் ஏதாவது ஒரு சில பொருள்கள் வந்து பழுதுபடும். ஒரு சில பொருள்களை வந்து நம்ம புதுசாக வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் தான் வரும். ஒரு சிலருக்கு அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கொஞ்சம் நோய் நொடி தாக்கம் மட்டும் இருக்கும். மற்றபடி மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் காசு பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நிலைமையை சமாளிச்சிடலாம். ஆக ஐப்பசி மாதம் உங்களை டென்ஷன்லேருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே.